அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஒன்பது சக்தி வாய்ந்த தேய்பிறை கார்த்திகை பஞ்சமி. இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த இலை கிடைச்சது அப்படின்னா மறக்காம வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தொழில் செய்யறவங்களா இருந்தாலும், வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும், சிறு தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும், இந்த மாதிரி யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்க வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்கும். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுகளும் உங்களது நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால முருகனுக்கு மிகச்சிறந்த நாளாகவும் விளங்குது. பஞ்சமி திதி எப்படி வாராகி தாய்க்கு உகந்ததோ அது போல கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் வாராகி தாயை வழிபடுவதற்கு மிகச்சிறந்த நாளாக சொல்லப்படுது. அதனால இது ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினத்துல முருகனுக்குரிய வெற்றிலை விளக்கு, துவரம்பருப்பு தீபம் இது மாதிரி ஏதாவது நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோடு இந்த பரிகாரத்தையும் நாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் பஞ்சமி திதி எப்ப ஆரம்பிச்சு முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ராகு காலம் வந்து மதியம் நான் மூணு டு நாலரை மணி வரை இருக்குங்க. யமகண்டம் காலையிலேயே வந்துடுது, ஒன்பது டு பத்தரை மணி வரையிலும் இருக்குங்க. குளிகை மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை வரையும் வந்து இருக்குங்க. இந்த யமகண்டத்துல நீங்க எந்த விதமான பரிகாரத்தையும் செய்யாதீங்க. சரிங்க, இப்ப இந்த பஞ்சமி திதியானது ஒன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஒண்ணு வரையும் வந்து இருக்கு. அதற்கு பிறகு சஷ்டி திதி வந்து, அதாவது எட்டாம் தேதியே வந்து நமக்கு பஞ்சமி திதி வந்து ஆரம்பிச்சிருது. எட்டாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுக்கு ஆரம்பிச்சு உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி எட்டு நாற்பத்தி ஒண்ணு மணி வரையும் வந்து இருக்குங்க. அதனால எந்த பரிகாரங்கள் பஞ்சமிக்காக நீங்க வந்து செய்யறதா இருந்தாலும் அதை இரவு எட்டு நாற்பத்தொன்னுக்குள்ள வந்து செஞ்சிருங்க. இந்த தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை பஞ்சமி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதிரி தொல்லை, கடன் தொல்லை, கண் திருஷ்டி, தீய சக்திகளினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இதெல்லாம் வந்து போவதற்கு மிகச்சிறந்த நாளாக வந்து சொல்லப்படுது. இந்த வளர்பிறை பஞ்சமி இதெல்லாம் பார்த்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கணும், திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இது மாதிரி நினைக்கிறவங்க இந்த நாள்ல வழிபடலாம். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் வந்து ஆகணும் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமியில வழிபட்டா கிடைக்காதா அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. எந்த பஞ்சமி திதியாக இருந்தாலும் வாராகி அம்மனை நினைச்சு நீங்க எந்த வேண்டுகோள் வச்சாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் சில குறிப்பிட்ட விசேஷ நாட்கள் வந்து இந்த பரிகாரத்துக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சீக்கிரம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதற்காக மற்ற பிரச்சனைகளுக்கு அந்த நாள்ல நம்ம வேண்டுதல் வச்சோம்னா நிறைவேறாது அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. இந்த இலை வந்து எல்லாருக்குமே ஈஸியா வந்து கிடைக்கக்கூடிய இலைனா கற்பூரவள்ளி இலை. இது வந்து தனவசிய மூலிகை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. சில மூலிகைகள் எல்லாம் அது இருக்கக்கூடிய இடம் எல்லாம் வந்து ஒரு நறுமணம் வீசும். அந்த மூலிகை எல்லாமே மகாலட்சுமி கடாட்சம் வந்து உடையது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்தி இதெல்லாம் போக்கக்கூடிய சக்தி அந்த இலைகளுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் எந்த மூலிகை நீங்கள் வந்து பறிச்சாலும் அந்த மூலிகையை சாயந்தரம் வந்து ஐந்து மணிக்கு மேலே வந்து பறிக்கக்கூடாதுங்க. சூரியன் மறைவதற்கு முன்னாடி எந்த ஒரு மூலிகையும் பறித்து வச்சுக்கணும். இந்த பஞ்சமி திதி செய்ய போறீங்கன்னா முதல் நாளே நீங்கள் வந்து இந்த மூலிகையை வந்து பறித்து வச்சுக்கோங்க. இந்த மூலிகையை பறிக்கும்போது நம்ம வந்து எப்பவுமே மூலிகை கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டுவிட்டு, என்னுடைய தேவைக்காக உன்னை நான் பறிக்கிறேன், என்னை மன்னிச்சிடு, சர்வதோஷம் நசி நசி அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை எல்லாம் வந்து நம்ம பறிக்கணும். தீட்டு காலத்துல மூலிகை எல்லாம் வந்து தொடக்கூடாது. இந்த மாதிரி மூலிகையை கண்டிப்பா வந்து தொடவே கூடாது. சில பேர் வந்து நினைப்பாங்க, இந்த இலையை பறிச்சு இப்படி நம்ம செஞ்சுட்டா உடனே நமக்கு வந்து கடன் சும்மா போயிடுமா, வீட்டுல கஷ்டம் போயிடுமா அப்படின்னு நினைப்பாங்க. சாதாரணமா இருக்கக்கூடிய செடிகள் கிட்ட பேசினாவே அந்த செடிகளுக்கு கேட்கும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மூலிகை செடிகளை நம்ம வந்து தொட்டு அதனிடம் நம்ம நம்மளுடைய வேண்டுதலை சொல்லும் போது நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கும், மன அமைதி கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து சில தாவரங்கள் மூலமாக, அதாவது மூலிகைகள் மூலமாக நமக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும் அப்படின்னு சித்தர்களும் முனிவர்களும் வந்து சொல்லி இருப்பதாக வந்து ஐதீகங்கள் இருக்குங்க. இந்த பஞ்சமியில பல பஞ்சமி இருக்கு. கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, தனுஷ்டா பஞ்சமி இப்படி வந்து இருக்கும். ஆனா மாதம் மாதம் ரெண்டு பஞ்சமி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்னு. இந்த வளர்பிறை பஞ்சமியில திருமண தடை இருக்கு அப்படின்னா அதை வந்து நிவர்த்தி செய்வதற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வீடு மனை வாங்குவதற்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்காக செய்யலாம். பொதுவா பஞ்சமி திதியில நீங்க எந்த வேண்டுதல் வந்து எதுக்கு வச்சீங்கனாலுமே அது பலிக்கும். இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இதை சொல்லுவாங்க. பஞ்சமி அப்படின்னாலே அஞ்சு அப்படிங்கிற எண்ணம் வந்து குறிக்கக்கூடியது. குபேரனுக்கும் அஞ்சு அப்படிங்கிற எண் வந்து மிகவும் உகந்தது. இந்த பரிகாரத்தை முதலில் ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்வதுதான் சிறப்பு. அந்த நேரத்துல செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த ராகு காலம், யமகண்டம் தவிர எந்த நேரத்துல வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு என்ன வேண்டும், என்ன தேவைன்னா ஒரே ஒரு கற்பூரவள்ளி வந்து இலை எடுத்துக்கோங்க, இருந்தா போதும். சில பேர் வந்து பஞ்சமி திதி அதனால அஞ்சு கற்பூரவள்ளி இலை வந்து வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு நமக்கு தேவையில்லைங்க. ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை இருந்தா போதும். ஆனா ஐந்து கிராம்பு அவசியம் வைக்கணும். அடுத்தது ஐந்து பச்சை கற்பூரம், இதுவும் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்தது வெண்கடுகு. இதுவும் வந்து தாந்திரிக பரிகாரங்கள்ல அவ்வளோ ஒரு முக்கியமானதாக சொல்லப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நோக்கி நேர்மறை சக்தியை வீட்டில் பெருக செய்வது அப்படின்னா இந்த வெண்கடுகுக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த வெண்கடுகு இதுவும் எண்ணி ஐந்து எடுத்துட்டு இப்போ ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் அந்த கற்பூரவள்ளி இலையை வச்சிருங்க. அதன் மேலே ஐந்து கிராம்பு, அது கூட அஞ்சு பச்சை கற்பூரம், இதனோட ஐந்து வெண்கடுகு இதை வந்து வச்சுக்கோங்க. இதன் மேலே அதற்கு பிறகு ரெண்டு சூடத்தை வந்து வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் சின்னதாக இருந்தால் அதோட வந்து சூடத்தை வந்து சேர்த்துக்கலாம். இதை பா இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைங்க. அதற்கு பிறகு தீபத்தை ஏற்றி வாராகி அம்மன் சிலையோ படமோ இருக்குது அப்படின்னா அதுக்கு காட்டுங்க. எங்கள் வீட்டில் வாராகி அம்மன் படம் சிலை இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை வந்து காட்டுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கோங்க. இப்போ இதை வந்து உங்கள் வீட்டோட நடுஹாலில் கொண்டு வந்து வையுங்க. வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி எல்லாருமே உட்கார்ந்து அதை வந்து சுற்றி அந்த தீபத்தை பார்க்கலாம். பார்த்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. இதில் இருந்து வரக்கூடிய நறுமணமானது உடம்புக்கு மட்டும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதில்லை. இந்த நறுமணமானது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். எல்லாருமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இது சாம்பல் ஆயிரும். பார்த்தீங்களா? அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல போட்டு விடலாம். இல்லைன்னா செடிக்கு அடியில் போடலாம். இல்லைன்னா எங்கே கால்படாத இடம் இருக்கோ அங்கே வந்து போட்டுருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.